இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டின் பொது காலத்தின் முப்பத்து நான்காம் வாரம் செவ்வாய்க்கிழமையில் நாம் இருக்கின்றோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன். இன்றைய இறைவார்த்தை சிந்தனைகளுக்கு நாம் கவனமுடன் செவிகொடுப்போம். இறைவாக்கினர் தானியேல் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தைகள் முப்பத்து ஒன்றிலிருந்து நாற்பத்து ஐந்து முடிய. அந்நாள்களில் தானியேல் அரசனுக்கு சொன்ன மறுமொழி: அரசே, நீர் பெரிய சிலை ஒன்றை கண்டீர். உம் கண் எதிரே நின்ற அம்மாபெரும் சிலை பளபளக்கும் ஒளி மிக்கதாயும் அச்சுறுத்தும் தோற்றமுடையதாயும் இருந்தது. அச்சிலையின் தலை பசும் பொன்னால் ஆனது. அதன் மார்பும் புயங்களும் வெள்ளியால் ஆனவை. வயிறும் தொடைகளும் வெண்கலத்தால் ஆனவை. அதன் கால்கள் இரும்பினால் ஆனவை. அதன் காலடிகள் ஒரு பகுதி இரும்பினாலும் மறுபகுதி களிமண்ணாலும் ஆனவை. நீர் அச்சிலையை பார்த்து கொண்டிருந்த பொழுது மனித கைப்படாத கல் ஒன்று பெயர்ந்து உருண்டு வந்தது. அந்த கல் இரும்பினாலும் களிமண்ணாலுமான அதன் காலடிகளில் வந்து மோதி அவற்றை நொறுக்கியது. அப்பொழுது இரும்பு, களிமண், வெண்கலம், வெள்ளி, பொன் ஆகியவை யாவும் நொறுங்கி கோடைக்காலத்தில் கதிரடிக்கும் களத்து பதரை போல் ஆயின. அவற்றின் அடையாளம் இராதபடி காற்று அவற்றை அடித்து கொண்டு போய்விட்டது. ஆனால் சிலையை மோதிய அந்த கல் பெரிய மலை ஆகி உலகம் முழுவதையும் நிரப்பிற்று. அரசே, இதுவே நீர் கண்ட கனவு. அதன் உட்பொருளையும் உமக்கு இப்பொழுது விளக்கி கூறுவோம். அரசரே, நீர் அரசருக்கரசராய் விளங்குகின்றீர். விண்ணக கடவுள் உமக்கு அரசுரிமை, ஆற்றல், வலிமை, மாட்சி ஆகியவற்றை தந்துள்ளார். உலகெங்கும் உள்ள மனிதர்களையும் வயல்வெளி விலங்குகளையும் வானத்து பறவைகளையும் உம் பொறுப்பில் அவர் ஒப்படைத்து அவற்றையெல்லாம் நீர் ஒருவரே ஆளும்படி செய்துள்ளார். எனவே பொன்னாலாகிய சிலையின் தலை உம்மையே குறிக்கின்றது.
உமக்கு பின் உமது அரசை விட ஆற்றல் குறைந்த வேறோர் அரசு தோன்றும். அடுத்த வெண்கலம் போன்ற மூன்றாம் அரசு எழும்பும். அது உலகெல்லாம் ஆளும். பின்னர் அனைத்தையும் நொறுக்கும் இரும்பைப் போல் வலிமை வாய்ந்த நான்காம் அரசு தோன்றும். அந்த அரசும் இரும்பு நொறுக்குவதைப் போல் அனைத்தையும் தகர்த்து தவிடு பொடியாக்கும். மேலும் நீர் அச்சிலையின் அடிகளையும் கால் விரல்களையும் ஒரு பகுதி குயவனின் களிமண்ணாகவும் மறுபகுதி இரும்பாகவும் கண்டதற்கிணங்க அந்த அரசு பிளவுபட்ட அரசாய் இருக்கும். ஆனால் சேற்று களிமண்ணோடு இரும்பு கலந்திருக்க நீர் கண்டதற்கிணங்க இரும்பின் உறுதியும் ஓரளவு காணப்படும். அடிகளின் விரல்கள் ஒரு பகுதி இரும்பும் மறுபகுதி களிமண்ணுமாய் இருந்தது போல் அந்த அரசும் ஓரளவு வலிமை உள்ளதாயும் ஓரளவு வலிமையற்றதாயும் இருக்கும். இரும்பு களிமண்ணோடு கலந்திருப்பதாக நீர் கண்டதற்கிணங்க அவர்களும் தங்களுக்குள் திருமணத்தின் மூலம் உறவு கொள்வார்கள். ஆனால் இரும்பு களிமண்ணோடு கலக்காதது போல் அவர்கள் ஒருவரோடு ஒருவர் ஒன்றித்திருக்க மாட்டார்கள். அந்த அரசர்களின் காலத்தில் விண்ணக கடவுள் ஓர் அரசை நிறுவுவார். அது என்றுமே அழியாது. அதன் ஆட்சியுரிமை வேறெந்த மக்களினத்திற்கும் தரப்படாது. அது மற்ற அரசுகளை எல்லாம் நொறுக்கி அவற்றிற்கு முடிவு கட்டும். அதுவே என்றென்றும் நிலைத்திருக்கும். மனித கைப்படாது பெயர்ந்து மலையிலிருந்து உருண்டு வந்து இரும்பையும் வெண்கலத்தையும் களிமண்ணையும் வெள்ளியையும் பொன்னையும் நொறுக்கியதாக நீர்கண்ட அந்த கல் இந்த அரசையே குறிக்கிறது. இவ்வாறு எதிர்காலத்தில் நிகழப்போவதை மாபெரும் கடவுள் அரசருக்கு தெரிவித்திருக்கிறார். கனவும் உண்மையானது, அதன் உட்பொருள் நிறைவேறுவதும் உறுதி. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல். தானியேல் புத்தகம் அதிகாரம் ஒன்று. பல்லவி. என்றென்றும் அவரை புகழ்ந்து பாடி ஏத்தி போற்றுவேன். என்றென்றும் அவரை புகழ்ந்து பாடி ஏத்தி போற்றுவேன். ஆண்டவரின் அனைத்து செயல்களே, நீங்களெல்லாம் ஆண்டவரை வாழ்த்துங்கள். பல்லவி. என்றென்றும் அவரை புகழ்ந்து பாடி ஏத்தி போற்றுவேன். வானங்களே, ஆண்டவரை வாழ்த்துங்கள். ஆண்டவரின் தூதர்களே, ஆண்டவரை வாழ்த்துங்கள். பல்லவி. என்றென்றும் அவரை புகழ்ந்து பாடி ஏத்தி போற்றுவேன். வானத்திற்கு மேல் உள்ள நீர்த்திரளே, ஆண்டவரை வாழ்த்து. ஆண்டவரின் ஆற்றல்களே, நீங்களெல்லாம் ஆண்டவரை வாழ்த்துங்கள். பல்லவி. என்றென்றும் அவரை புகழ்ந்து பாடி ஏத்தி போற்றுவேன். அல்லேலூயா, அல்லேலூயா. இறக்கும் வரை நம்பிக்கையோடு இரு, அவ்வாறாயின் வாழ்வை உனக்கு முடியாக சூட்டுவேன் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தூய லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. லூக்கா நற்செய்தி அதிகாரம் இருபத்தி ஒன்று, இறை வார்த்தைகள் ஐந்திலிருந்து பதினொன்று முடிய. அக்காலத்தில் கோவிலை பற்றி சிலர் பேசிக்கொண்டிருந்தனர். கவின்மிகு கற்களாலும் நேர்ச்சை பொருட்களாலும் கோவில் அழகுபடுத்தப்பட்டிருக்கிறது என்று சிலர் பேசிக்கொண்டிருந்தனர். இயேசு, இவற்றையெல்லாம் பார்க்கிறீர்கள் அல்லவா? ஒரு காலம் வரும், அப்போது கற்கள் ஒன்றின் மேல் ஒன்று இராதபடி இவையெல்லாம் இடிக்கப்படும் என்றார். அவர்கள் இயேசுவிடம், போதகரே, நீர் கூறியவை எப்போது நிகழும்? இவை நிகழப்போகும் காலத்திற்கான அறிகுறி என்ன என்று கேட்டார்கள். அதற்கு அவர், நீங்கள் ஏமாறாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். ஏனெனில் பலர் என் பெயரை வைத்து கொண்டு வந்து நானே அவர் என்றும் காலம் நெருங்கி வந்துவிட்டது என்றும் கூறுவார்கள்.
அவர்கள் பின்னே போகாதீர்கள். ஆனால் போர் முழக்கங்களையும் குழப்பங்களையும் பற்றி கேள்விப்படும்போது திகிலுறாதீர்கள். ஏனெனில் இவை முதலில் நிகழத்தான் வேண்டும். ஆனால் உடனே முடிவு வராது என்றார். மேலும் அவர் அவர்களிடம் தொடர்ந்து கூறியது, நாட்டை எதிர்த்து நாடும் அரசை எதிர்த்து அரசும் எழும். பெரிய நிலநடுக்கங்களும் பல இடங்களில் பஞ்சமும் கொள்ளை நோயும் ஏற்படும். அச்சுறுத்தக்கூடிய பெரிய அடையாளங்களும் வானில் தோன்றும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நற்செய்தி வாக்கினால் என்னுடைய பாவங்கள் அகல்வதாக. ஆமேன். இறுதி மூச்சு உள்ளவரை ஆண்டவரை போற்றுவேன். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இறையடியார் ஒருவர் இருந்தார். அவர் தனக்கு என்ன நேர்ந்தாலும் கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டே இருந்தார். இது பலருக்கும் வியப்பை தந்தது. ஆண்டுகள் வேகமாக உருண்டோடின. இறையடியார் இப்போது மூப்படைந்து படுக்கையில் கிடந்தார். அவரை பரிசோதித்து பார்த்த மருத்துவர் இன்னும் ஓரிரு நாட்களில் இறந்து விடுவார் என்று அவருடைய குடும்பத்தாரிடம் சொல்லிவிட்டு சென்றார். அப்போதும் கூட அவர் கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டே இருந்தார். இதை பார்த்துவிட்டு இறையடியாருக்கு நெருக்கமான ஒருவர் அவரிடம், இன்னும் மூன்று நாள்களில் நீங்கள் இறந்து விடுவதாக மருத்துவர் சொல்லிவிட்டு போயிருக்கிறார். அப்படி இருந்தும் நீங்கள் கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டு இருக்கிறீர்களே என்றார். அதற்கு இறையடியார் அவரிடம், என்னுடைய இறுதி மூச்சு உள்ளவரை நான் கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டே இருப்பேன். ஏனெனில் இந்த வாழ்க்கையே அவர் போட்ட பிச்சை என்று உறுதியாக சொன்னார். இதை கேட்டதும் கடவுளை போற்றி புகழ்வதன் முக்கியத்துவத்தை அவரோடு பேசியவர் உணர்ந்தார். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது இறுதி மூச்சு உள்ளவரை கடவுளை போற்றி புகழ வேண்டும். ஏனெனில் இந்த வாழ்க்கையே அவர் தந்த பரிசுதான். இன்று நாம் பாடக்கேட்ட பதிலுரை பாடலில் மூன்று இளைஞர்கள் கடவுளை போற்றி புகழ்கின்றார்கள். அதை பற்றி நாம் சிந்தித்து பார்ப்போம்.
கடவுள் கொடுத்த இந்த வாழ்க்கையில் கடவுளுக்கு நாம் நம்பிக்கைக்குரியவர்களாக இருக்க வேண்டும். மற்றவர்கள் கடவுளுக்கு நம்பிக்கைக்குரியவர்களாய் இல்லையே, அதனால் நாமும் கடவுளுக்கு நம்பிக்கைக்குரியவர்களாய் இருக்க வேண்டிய தேவையில்லை, அவசியம் இல்லை என்று இருக்கக்கூடாது. கடவுளின் கட்டளையை கடைபிடிக்காததால் பாபிலோனுக்கு நாடு கடத்தப்பட்ட யூதா நாட்டினர் அங்கே எழுபது ஆண்டுகள் அடிமைகளாய் வாழ்ந்தார்கள். அத்தகைய வேளையில் பாபிலோனிய மன்னன் நெபுகத்நேசர் பொற்சிலையை செய்து அதை தன் ஆளுகைக்குள் உட்பட்ட யாவரும் வணங்க சொன்னான். யூதர்கள் பலர் தங்கள் உயிருக்கு அஞ்சி பொற்சிலையை வணங்கிய போது அனனியா, அசரியா, மிசாவேல் ஆகிய மூன்று இளைஞர்களும் ஆண்டவர் மீது கொண்ட நம்பிக்கையில் மிக உறுதியாக இருந்தார்கள். இதனால் அவர்கள் தீச்சூளைக்குள் தூக்கி போடப்படுகிறார்கள். கடவுள் தன் அடியார்களை கைவிடுவது கிடையாது அல்லவா? இந்த மூன்று இளைஞர்களும் கடவுள் மீது கொண்ட நம்பிக்கையில் மிக உறுதியாக இருந்ததால் கடவுளின் தூதர் அவர்களை தீச்சூளையிலிருந்து காக்கின்றார்கள். இதைத் தொடர்ந்து அவர்கள் பாடுகின்ற பாடல்தான் இன்று நாம் பாடக்கேட்ட பதிலுரை பாடல். இப்பாடலில் மூன்று இளைஞர்களும் ஆண்டவரின் செயல்கள் வானங்கள் யாவும் கடவுளை புகழ்ந்து பாட அழைக்கின்றார்கள். இவற்றோடு சேர்ந்து நாமும் கடவுளை போற்றி புகழ்வோம். நம்மை படைத்து பராமரிக்கின்ற கடவுளை போற்றி புகழ்வது தகுதியும் நீதியும் ஆகும். முழு உள்ளத்தோடு நாம் ஆண்டவரை போற்றி புகழ்கின்ற போது நமது வாழ்க்கை நிச்சயம் மேன்மை அடையும். ஆண்டவர் நமக்கு தந்த இந்த வாழ்விற்காக அவரை போற்றி புகழ்வோம். மக்களினங்களே, நம் கடவுளை போற்றுங்கள் என்று திருப்பாடல் அறுபத்தி எட்டு நான்கில் திருப்பாடல் ஆசிரியர் கூறுவார். நாம் நம்மை படைத்து பராமரிக்கின்ற ஆண்டவரை போற்றி புகழ்வது சால சிறந்தது. பேராசையால் அழிந்து போன மன்னன். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, பேராசை பிடித்த மன்னன் ஒருவன் இருந்தான். அவன் மக்கள் மீது அடிக்கடி வரி விதித்து அதிலிருந்து சேர்த்த பணத்தை காட்டுப்பகுதியில் இருந்த ஒரு பாதாள அறையில் பதுக்கி வைத்தான்.
அந்த பாதாள அறை அவனுக்கும் அவனுக்கு மிக நெருக்கமாக இருந்த ஓர் அமைச்சருக்கும் மட்டுமே தெரியும். ஒரு நாள் மன்னன் அமைச்சரிடம் சொல்லிக் கொள்ளாமல் தனியாக அந்த பாதாள அறைக்கு சென்றான். பாதாள அறைக்குள் சென்றதும் அவன் அங்கிருந்த பணத்தையும் பொன்னையும் பொருளையும் பார்த்துவிட்டு அவற்றில் லயித்து போனான். இதற்கு நடுவில் தற்செயலாக பாதாள அறை பக்கம் வந்த அமைச்சர் அது திறந்திருப்பது கண்டு அதிர்ச்சியுற்று, நேற்று இரவு மன்னர் என்னிடம் கொடுத்த பொருட்களை இங்கே வைத்துவிட்டு திரும்பும்போது நான் தான் கதவை பூட்டாமல் போய்விட்டேன் போல என நினைத்து கொண்டு மன்னன் உள்ளே இருக்கின்றான் என்பது கூட தெரியாமல் பாதாள அறையின் கதவை பூட்டிவிட்டு அரண்மனைக்கு திரும்பி வந்துவிட்டார். சிறிது நேரம் கழித்து மன்னன் இயல்பு நிலைக்கு வந்தான். அப்பொழுது அவன் பாதாள அறையின் கதவு பூட்டப்பட்டிருப்பதைக் கண்டு அதை திறக்க எவ்வளவோ முயற்சி செய்தான். அவனால் முடியவில்லை. இன்னும் சிறிது நேரத்தில் அவனுக்கு தாகமும் பசியும் எடுத்தது. பாதாள அறையில் தான் சேர்த்து வைத்த பணத்தாலும் பொன்னாலும் பொருட்களாலும் தன்னுடைய தாகத்தையும் பசியையும் போக்க முடியாது என்பதை உணர்ந்து கதறி அழுதான். ஓரிரு நாள்களில் அவன் தன்னால் பாதாள அறையிலிருந்து வெளியே செல்ல முடியாது, இங்கேயே கிடந்து சாக வேண்டியதுதான் என்பதை அறிந்தவனாய் உலகத்திற்கு ஓர் உண்மையை சொல்ல விரும்பினான். கையில் எழுதுகோல் இல்லாததால் தன் கை விரல்களில் ஒன்றை உடைத்து அதை கொண்டு சுவரில் பணம் பணம் என்று அலைபவர்களே, நீங்கள் சேர்த்து வைத்திருக்கும் பணத்தால் உங்கள் தாகத்தை தணிக்கவோ உங்கள் பசியை போக்கவோ முடியாது என்று எழுதி வைத்துவிட்டு செத்துப்போனான். இது நடந்து ஒரு சில வாரங்கள் கழித்து பாதாள அறை பக்கமாக வந்த அமைச்சர் உள்ளே மன்னன் செத்து கிடப்பதை கண்டு அதிர்ந்து போனான். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த உலகில் தோன்றிய மன்னர்கள் பலர் பொருள் சேர்க்க வேண்டும், உலகமெல்லாம் தனக்கு சொந்தமாக்க வேண்டும் என்று நினைத்து கடைசியில் எதையுமே கொண்டு செல்லாமல் மண்ணோடு மண்ணாகி போனார்கள். இன்றைய இறைவார்த்தை உலக அரசுகள் அழிந்து போவதையும் இறையரசு என்றென்றும் நிலைத்திருப்பதையும் பற்றி கூறுகிறது.
பாபிலோனிய மன்னன் நெபுகத்நேசர் கண்ட பெரிய சிலை பற்றிய கனவுகள் தானியேல் விளக்கம் கொடுப்பதாக இருக்கின்றது இன்றைய முதல் வாசகம். பொன், வெள்ளி, வெண்கலம், இரும்பு, களிமண் ஆகியவற்றால் ஆன பெரிய சிலை முறையே பாபிலோனிய, மேதிய, பாரசீக, கிரேக்க, ரோமை அரசுகளை குறிப்பிடுகின்றன. இந்த ஐந்து அரசுகளும் மனித கைப்படாத கல்லான மெசியாவால் உடைக்கப்படும் என்கிறார் தானியேல். நற்செய்தியில் இயேசு எருசலேம் திருக்கோவிலின் அழிவை பற்றி முன்னறிவிக்கின்றார். இப்படி அரசுகளும் எருசலேம் திருக்கோவிலும் அழிந்து போனாலும் ஆண்டவருடைய அரசு நிலைத்திருக்கின்றது. காரணம், அது உண்மையில் கட்டப்பட்ட அரசு. அத்தகைய அரசில் நாம் பங்கு பெறுவதற்கு நாம் இயேசுவின் வழியில் நடப்போம். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை சிந்தனையாக, போலிகள் நிலைத்திருப்பதில்லை, உண்மைக்கு அழிவே கிடையாது. அதிகாரம் அடக்கி ஆள அல்ல, அன்பு பணி செய்யவே. நேர்மையற்ற அரசுகள் ஒழியவும் நீதியின் அரசு நம்மை ஆளவும் இறைவனிடம் மன்றாடுவோம். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை வார்த்தையாக, அவரது அரசு என்றுமுள்ள அரசு என்று தானியேல் புத்தகத்தில் நான்காம் அதிகாரம் மூன்றில் பார்க்கிறோம். எனவே இறையேசில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் என்றுமுள்ள இறையரசில் பங்கு பெற இயேசுவின் விழுமியங்களின் படி நடந்து இறையருளை நிறைவாக பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.